வணக்கம் நண்பர்களே, முருகனின் திருத்தலங்களில் ஒன்றான சிறுவாபுரி பற்றின எமது பதிவு. இந்த இடத்தில் ராமரின் மகன்களான லவனும் குசனும் வாழ்ந்ததாக கோவிலின் வரலாறு கூறப்படுகிறது. ஒரு முறை இவ்விடம் ராமன் கடந்து செல்லும்போது தந்தை என்பதை அறியாமலே அவனுடைய இருவரும் போர் புரிந்து உள்ளனர். சிறு பிள்ளைகள் போர் தொடுத்ததால் இத்தலம் சிறுவர் பொற்புரி என அழைக்கப்பட்டது. ஏடு என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த ஊரில் பல நூறு ஆண்டுகளுக்கு முன் முருகம்மை என்ற பெண் இருந்தாள். அப்பெண் இங்குள்ள முருகப்பெருமானின் மீது தீவிர பக்தியாக இருந்தாள். அவள் முருகனின் நாமத்தை பல வருடங்களாக ஜெபித்து வந்தாள். அவள் எப்போதும் முருகனை வழிபடுவதை விரும்பாத கணவன் கோபத்தில் அவள் கைகளை வெட்டினான். அப்போதும் முருகப்பெருமானிடமேதான் கதறி அழுதாள். அவள் பக்தியில் மகிழ்ந்த முருகனோ அவள் கைகளை எந்த காயமும் இல்லாமல் இணைக்கச் செய்தார். இங்குள்ள முருகர் பாலசுப்பிரமணியர் என்று அழைக்கப்படுகிறார். மேலும் பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் சக்தி வாய்ந்தவர் என்று கூறப்படுகிறது. இந்த அழகிய கோயிலில் ஸ்ரீ அண்ணாமலையாரும் மற்றும் ஸ்ரீ உண்ணாமுலை அம்மன் ஆகியோர் உள்ளனர். இங்கு முருகப்பெருமானின் உற்சவமூர்த்தி ஸ்ரீ வள்ளியுடன் திருமண கோலத்தில் வள்ளி மணலராக காட்சியளிக்கிறார். இங்குள்ள முருகப்பெருமான் வீடு வாங்க அல்லது வீடு கட்ட விரும்புவருக்கு விருப்பங்களை வழங்குவதாக ஒரு ஐதீகம்.
முருகனின் பல்வேறு பெயர்களில் வள்ளி கணவன் என்ற பெயரே முதன்மையானது. கடவுளின் பார்வையில் அனைவரும் சமம் என்பது வள்ளிநாயகம் வடிவத்தின் ஒரு வெளிப்பாடு. இங்கு வள்ளி இச்சா சக்தியாக ஜொலிக்கிறாள். முருகன் வள்ளியை மணந்து அவளுடன் எப்போதும் புன்னகையுடன் மண வாழ்க்கையை அனுபவித்தார். இவ்வுலகில் இல்லற வாழ்வு எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை இது உணர்த்துகிறது. வள்ளியுடன் திருமணம் செய்து கொண்ட உருவம் வள்ளி கல்யாண சுந்தரர் என்று அழைக்கப்படுகிறது. வள்ளியின் கையை பிடித்திருப்பது முருகப்பெருமான். வள்ளி கல்யாண சுந்தரர் வழிபாடு குடும்பங்களில் உரிய நேரத்தில் திருமணங்களை கொண்டாட வழிவகுக்கிறது. சூழ்நிலைகளால் தடைப்பட்ட திருமணங்கள் கூட தடைகளிலிருந்து விடுபடுவதாக கூறப்படுகிறது. மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கைக்கு வழிவகுக்கிறது. இக்கோயிலின் தனிச்சிறப்பு மரகத மயில் பச்சைக்கல்லால் செய்யப்பட்ட முருகப்பெருமானின் வாகனமாகும்.
குடும்ப சம்பந்தமான அனைத்து சுபகாரியங்களும் திருமணமாக, குடும்ப விருத்தி பெற, குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் அகல, வீடு வியாபாரம் பெருக இத்திருத்தலத்தில் எழுந்தருளுள்ள வள்ளி மணலாரை, அதாவது வள்ளியுடன் திருக்கல்யாண கோலத்தில் உள்ள முருகப்பெருமானை தரிசிப்பது மூலம் சகல காரியங்களும் நிறைவேறும். இங்கு வள்ளி இச்சா சக்தியாக இருப்பதால் நாம் இங்கு வந்து வள்ளி மணலாரை இடத்தில் வேண்டுவதை நமக்கு அருள்வார் என்பது ஐதீகம். முருகருக்கு உகந்த தினமான செவ்வாய்க்கிழமை அன்று 6 வாரம் இங்கு வந்து வள்ளி மணலாரை தரிசிப்பது மூலம் சகல நன்மைகளும் உண்டாகும். நன்றி, வணக்கம்.